திருச்சிற்றம்பலம். குருபாதம் துணை. ஓம் மகக்கணபதியே நமக. நாராயண நாராயண. ஓம் நம சிவாய. அன்பர்களே, நமது ஆதிசேடன் சேனலிலே தேர்தல் கால சிறப்பு தொடர்கள் வெளிவந்து கொண்டிருக்கின்றன. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலிலே இப்பொழுது நாம் தமிழக அளவிலே முக்கியமான விஐபி வேட்பாளர்களுடைய ஜாதகம் குறித்து ஆய்வு செய்து கொண்டிருக்கிறோம். இந்த ஏப்ரல் மாதத்திலே தமிழக நாடாளுமன்ற தேர்தல் இந்த பத்தொன்பதாம் தேதி நிறைவு பெற்ற பிறகு, வருகின்ற ஏப்ரல் பத்தொம்போதுக்கு பிறகு மீண்டும் ஒரு முறை இவர்களுடைய ஜாதகத்தை குறித்து விவாதித்து அப்பொழுது நாம் இவர்களுடைய வெற்றி தோல்வி நிலவரங்களை உறுதியாக சொல்ல முடியும். இப்பொழுது வந்து தேர்தல் நேரத்திலே அவ்வாறு சொல்லக்கூடாது என்று விதி இருப்பதனாலே நான் பொதுவாக அந்த ஜாதகங்களுடைய பலத்தையும் பலகீனங்களையும் உங்களிடத்திலே முன்வைக்கிறேன். ஜோதிடம் அறிந்தவர்கள் அதன் மூலமாக ஒரு நல்ல கருத்து கணிப்பு, அதாவது உங்களுக்கு அதை ஜோதிடத்தினுடைய உங்களுக்கும் சில ஜோதிட கருத்துக்கள் அந்த ஜாதகத்தின் மூலம் தெரிய வரலாம். அதன் மூலம் ஒரு ஒரு கன்க்ளூஷனுக்கு நீங்கள் வர முடியும். தொடர்ந்து இந்த தொடர்களை பார்த்து நீங்கள் பயன்பெற வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். ஆல் இண்டியா அளவிலும், ஏன்னா ஜூன் மாதம் நாலாம் தேதி தான் ரிசல்ட்டு சொல்கிறாங்க. ஆல் இண்டியா அளவிலும் நாம் என்ன செய்வோம், முக்கியமான விஐபி வேட்பாளர்கள் குறித்தும் தெரிந்து கொள்வோம். இப்பொழுது இந்த தொடரிலே நாம் பார்க்க இருப்பது இப்பொழுது இந்த வீடியோவில் திருமதி ராதிகா சரத்குமார் அவரது ஜாதகம் குறித்து தெரிந்து கொள்வோம். பாரதிய ஜனதா கட்சி வேட்பாளராக தாமரை சின்னத்திலே போட்டியிடுகிறார். இப்போ இவர் வந்து இவருடைய விருதுநகர் தொகுதியில் போட்டியிடுகிறார். அதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இவருடைய ஜாதகம் குறித்து நாம் தெரிந்து கொள்வோம். விருச்சக லக்கணம். லக்கணத்திற்கு மூன்றிலே சனி பகவான் ஆட்சி பெற்று காணப்படுகிறார். அது ஒரு மிகப்பெரிய சிறப்பு. மகர சனி. கேது அங்கே இருப்பது மேலும் சிறப்பு. வியாழன் அதை அடுத்து கேந்திர ஸ்தானத்திலே மிக அந்த மிகப்பெரிய யோகாதிபதி காலபுருஷ லக்கணமாகிய மேஷம், அங்கே சந்திரன் இருக்கிறார். சந்திரனில் இருந்தும் சந்திரன், அதோடு காலபுருஷ லக்கணம், இந்த லக்கணம் விருச்சிக லக்கணம், இந்த லக்கணத்துக்கெல்லாம் மிகப்பெரிய யோகாதிபதி வலிமை பெற்று காணப்படுவது சிறப்பு. சந்திரன் பாதகாதிபதி ஆறில் மறைந்து காணப்படுவதனாலே எதிர்ப்புகளை வெல்லுகின்ற ஆற்றல் உண்டு. வாழ்க்கையிலே உள்ள தடைகளையும் சரி, தொழிலிலே உள்ள எதிர்ப்பு தடைகளையும் சரி, அரசியலுக்கு இப்போது வந்திருக்கிறார், இதிலும் உள்ள எதிர்ப்புகளை அப் படிப்படியாக வெல்வதற்கு ஆற்றல் உண்டு. செவ்வாய் எட்டிலே இருப்பது, அதாவது ஆறாம் அதிபதியும் அவர் தான், லக்கணாதிபதியும் அதுதான். அதனால் அது ஒரு வகையான விபரீத ராஜயோகம் போல் செயல்படும். ராகு பாக்கியத்தில் இருக்கிறார். புதன் சூரியன், சூரியன் தொழில் ஸ்தானாதிபதி ஆட்சி பெற்றிருக்கிறார். அதனால் இவர் தொழில் பலம், கலைத்துறை இதிலெல்லாம் மிகுந்த, அதாவது தொழில் பலம் என்ற வகையிலே இவர் எந்த துறையில் சென்றாலும் அதில் சாதிக்க வல்லவர் என்பதற்கு அந்த புதன் சூரியன் சேர்க்கை தொழில் ஸ்தானத்தில் இருந்து அங்கே குருவின் பார்வை வேறு கிடைப்பது சிறப்பு. சுக்கிரன் பதினோராவது இடத்திலே களத்திரகாரகன், ஏழு பன்னிரெண்டு கூடியவர், விவாகத்துக்குரியவர், நீசம் பெற்று போனார். வாழ்க்கையிலே அந்த சுக்கிரன் நீசம் எந்த அளவுக்கு அவருக்கு பல்வேறு தொடர் பாதிப்புகளை ஏற்படுத்தி அதற்கு பிறகு ஒரு நிலையான ஒரு தெளிவுக்கு வந்திருக்கிறது. அது என்பதையெல்லாம் நாம் விளக்கமாக சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, அதில் உங்களுக்கே புரிந்திருக்கும். இப்படி இந்த ஜாதகம் வந்து ஒரு மொத்தத்தில் பார்க்கும்பொழுது வலிமை வாய்ந்த ஜாதகம்தான். ஏன்னா மூன்றாம் அதிபதி சனீஸ்வர பகவான் மூன்றிலே ஆட்சி பெற்றிருப்பது, மிகப்பெரிய யோகாதிபதி வியாழன் சூரியனுக்கு நேர் எதிரே வக்கரம் பெற்று அதிகமான பலத்தோடு இருக்கிறார். சூரியனும் வியாழனும் ஒருவர் ஒருவர் பார்க்கிறார்கள். இது வந்து அருமையான ஒரு ராஜயோகம் பார்த்துக்கிடுங்க. ஆமாம், இது அதே அது இதில் வந்து பார்த்திங்கன்னா இது இது வந்து அரசியலில் இவர் ஒரு பெரிய பிரபல்யமாக வருவதற்கு இந்த யோகம் பயன்படும். அடுத்து ஆறாம் அதிபதி எட்டில் இருக்கிறார், பன்னிரெண்டு கூடியவர் நீசம் பெற்று போனார். அதாவது ஆறாம் அதிபதி தான் லக்னாதிபதி, அது ஒரு பக்கம். அடுத்து இப்படி இந்த ரெண்டு கிரகங்களும் பலம் குறைந்திருப்பது வந்து ஒரு விபரீத ராஜயோக ஜாதகமாக இந்த ஜாதகத்திற்கு காணப்படுகிறது. புதனும் சிறிது அஸ்தமன தோஷம், புதன் புதன் கூட குருவின் பார்வையில் இருப்பதனால அது ஒரு வகையான நல்லது தான் செய்ய முடியும், ரொம்ப கெடுதல் செய்ய முடியாது. எனவே இது ஒரு விபரீத ராஜயோக ஜாதகம். எதிர்பாராத வகையிலே ஒரு நல்ல திருப்பத்தை பெற்று இவர் முன்னோக்கி வந்து விடுவார். இப்போ பார்த்திங்கன்னா இவருக்கு வந்து இந்த திசை வந்து பார்த்திங்கன்னா வியாழ திசை ரெண்டாயிரம் இப்போ ஒரு பத்து ஆண்டு காலமாக வியாழ திசை வந்திருக்குது. வியாழ திசையினுடைய பின்கூறு வந்திருக்கிறது. அது வந்து ஐந்தாம் அதிபதி இந்த விருச்சிக லக்கணத்துக்கு ஐந்து குடையவன் பதவி பூர்வ புண்ணியானாம் என்று சொல்வார்கள். உயர்ந்த பதவிகளை தகுதிகளை எல்லாம் தரக்கூடிய ஒரு நேரம். அப்போ இதோடைய இவருடைய அரசியல் களம் என்பது இவர் கால் வைத்த நேரம் வந்து ஒரு சிறப்பான நேரம்தான். இன்னும் இவருடைய ஜாதகம் குறித்து மீண்டும் நாம் ஏப்ரல் பத்தொம்போதுக்கு பிறகு நாம் விவாதிப்போம். இதில் வந்து இப்போ நான் சொன்ன கருத்துக்கள் மூலமாக ஒரு பலம் வாய்ந்த ஒரு போட்டியாளராக இவர் திகழ்கிறார், இவரை சாதாரணமாக கருத முடியாது என்பதை நீங்கள் அதாவது ஜோதிட விவரம் அறிந்தவர்கள் புரிந்து கொள்ள முடிந்திருக்கும் என்று நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.